Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
Super sir. போன வாரம் நாலு நாள் தான் மார்க்கெட் இருந்துச்சு.
ஆமா.
இந்த வாரம் ஐந்து நாளும் இருக்க போகுது.
ஓகே.
போன வாரம் வியாழக்கிழமை முடியும் போது sensex மைனஸ் டூ ஹண்ட்ரட் எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு புள்ளிகள்ல முடிஞ்சது.
ஆமா.
இது நிஃப்டி பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளிகள் குறைந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழுல குறை- முடிஞ்சது. போன வாரம் நாலு நாள் இருந்தது. நீங்க அதை குறிப்பிட்டு கவனிச்சு சொல்லியிருந்தீங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு, ட்ரேடர்ஸ்க்கு.
ஆமா, ஆமா.
ஸோ இந்த வாரம் கடந்த வாரத்தை ஒப்பிட்டு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? குறிப்பாக இன்றைய ட்ரேடிங் மூவ்மெண்ட் எப்படி இருக்க போகுது சார்?
ஓகே. நம்ம சரி, நமக்கு வந்து வெ- வெள்ளிக்கிழமை அன்று வர்த்தகம் இல்லாம ஒரு விடுமுறை நாளா இருந்தாலும் யூஎஸ் மார்க்கெட்ஸ், மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பங்கு சந்தைகள் அன்னைக்கு ஆக்சுவலா ட்ரேடிங் டே. ஸோ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டவ் ஜோன்ஸ், யூஎஸ் உடைய டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி நாலு புள்ளிகள் உயர்ந்து அன்னைக்கு வர்த்தகத்தின் முடிவில் க்ளோஸ் செய்யப்பட்டது. ஸோ அன்றைய தினம் வந்து டவ் ஜோன்ஸ் வந்து ஒரு பெரிய கெயின் சந்திச்சாலும் ஓவரால் நீங்க கடந்த வாரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது it is their worst week. அதாவது மிகவும் அஹ், சரிவை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆக டவ் ஜோன்ஸுக்கான ஒரு ரொம்ப பெரிய அளவில் ஒரு வேர்ஸ்ட் வீக் அப்படின்றத சொல்லக்கூடும். So that despite the rise of six hundred points, அறுநூறு புள்ளிகள் ஏறி அஹ், இருந்தாலும் it was one of their worst weeks. So this is the first thing to note. இரண்டாவது, அஹ், நம்மளுடைய சந்தையை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ள தான் தற்போதைய நிலைமையில இருக்கிறது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு புள்ளிகள் ஆன் the down side, அதே போல் twenty two five forty to twenty two six hundred levels on the up side. So நம்மளுடைய சப்போர்ட் வந்து இன்னும் டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட், இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு புள்ளிகள். ரெசிஸ்டன்ஸ்ன்றது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூற்றி ஐம்பது, அறுநூறு அந்த ரேஞ்சில் இருக்கு. இந்த ரேஞ்சுக்குள்ள தான் கடந்த ஒரு மூணு நாலு செஷனாக நாம் ட்ரேடு வர்த்தகம் செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தடவையும் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு லெவல் வரும்போது ஒரு பையிங் சப்போர்ட் நம்ம அஹ், பார்க்க இருக்கிறோம். அதே போல் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும்போது ஒரு செல்லிங் ப்ரெஷர் சந்தையில் வரக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ முக்கியமாக நம்ம இந்த ரேஞ்சை விட்டு ஏதோ ஒன்று நடக்கணும் இப்போ. ஸோ இந்த இந்த ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்றத டெக்னிக்கல் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த consolidation phase of the move வந்து இரண்டு சைடு பிரேக் அவுட் ஆகக்கூடிய ஒரு ஒரு ஃபேஸாக நம்ம எடுத்துக்கலாம். கன்சாலிடேஷன் அப்படின்னு சொன்னாலும் பொதுவாக கன்சாலிடேஷன்ற அர்த்தம் வந்து அஹ், மேல் நோக்கி பிரேக் அவுட் ஆகக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலுமே தற்போதைய சந்தை நிலைமைக்கு எக்ஸ்பெக்டிங் போத் சைட் மூவ்மெண்ட்ஸ், அதாவது அன்கிளியர் டைரக்ஷன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நமக்கு எப்போவுமே ப்ரிப்பேர்ட், தயார் நிலைமையில இருக்கிறது தான் நமக்கு நல்லதாக இருக்கும். ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு புள்ளிகள் டவுன் சைடில் பிரேக் ஆகுமானால் மறுபடியும் இருபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு. அதே போல் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி ஐம்பது புள்ளிகள் மேல் அதையும் மேலாக சென்றால் we have a good chance of going back to that இருபத்தி மூவாயிரம் புள்ளிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. ஸோ முக்கியமாக ட்ரேடர்ஸுக்கு பார்க்க வேண்டிய க்ளோசிங் ப்ரைஸ் லெவல்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. பிரேக்ன்றது ஒத்த பாயிண்ட்ல வரலாம், அரை பாயிண்ட்ல வரலாம், பத்து பாயிண்ட்ல வரலாம். ஸோ நான் சில க்ளோசிங் லெவல்ஸ் இப்போ நான் சொல்கிறேன். இந்த க்ளோசிங் லெவல்ஸை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. இந்த க்ளோசிங் மார்க்கெட், அதாவது மூன்றரை மணிக்கு அந்த சந்தை முடியும் பொழுது க்ளோசிங் லெவல், க்ளோசிங் ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம். அந்த க்ளோசிங் ப்ரைஸ் இந்த லெவல்ஸுக்கு மேலோ கீழோ இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு டைரக்ஷன் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிரும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஸோ அப்சைட் க்ளோஸ் அப்படின்னு நமக்கு தேவைப்பட்ட மேல் நோக்கி செல்லக்கூடிய சந்தைக்கான ஒரு எதிர்பார்ப்பு வரணுமானால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு two two five one six அப்படின்ற லெவலுக்கு மேலாக க்ளோஸ் செய்ய வேண்டும். Not a break, close. அதே போல இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது two two zero seven nine இந்த லெவலுக்கு கீழாக சந்தை க்ளோஸ் செய்யுமானால் ஒரு இறக்கத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மிகவும் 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 ஸ்ட்ராங்காக இருக்கும் என்றதை நீங்கள் தெரிந்து கொள்வார்கள். ஸோ இந்த க்ளோசிங் லெவல்ஸ் மனதில் இருந்தால் சந்தையை நோக்கி அந்த த்ரீ தேர்ட்டி அந்த அளவுக்கு க்ளோஸ் செய்யும்போது சரி ஓகே நம்ம கன்சால்டேஷன் தான் இருக்கிறோம், இல்லை மேலே பிரேக் அவுட் ஆகும், இல்லை கீழே வரும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்போட நம்ம இருக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்ஷன் ஃபைண்டராக இருக்கும். அண்ட் வர்த்தகருக்கு இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான லெவல்ஸாக இருக்கும்ன்றதை நான் நினைக்கிறேன்.
சார், அமெரிக்க சந்தைகள் உலக சந்தைகள் சரிவில் தான் இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
எனக்கு ஒரு நியூஸ் வந்து நான் படிச்சது என்ன அப்படின்னா சார், ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து ஒரு பேனிக் சுச்சுவேஷன் அடிக்கடி கிரியேட் பண்ணிட்டே இருக்காரு.
ம்
இதனால யூஎஸ் மார்க்கெட்டோட பயம் வந்து அதிகமா இருக்கு. கடந்த மூன்று வாரங்களில் மட்டும் ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரோட லாஸ் வந்து அமெரிக்கன் stockmarket சந்திச்சிருக்குன்னு நாம் படிக்கிறோம் சார்.
ஆ
இது இந்திய ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு சாதகமாக அமையுமா சார்?
நமக்கு சொல்ல முடியாது. அதாவது ஒரு அன்சர்டன் சுச்சுவேஷன். அவங்களுடைய மார்க்கெட் கேப் இப்போ தான் குறைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் ஐந்து ட்ரில்லியன்ன்றது அவங்களுடைய மார்க்கெட் கேப். நம்மளுடைய மார்க்கெட் கேப் ஏறக்குறைய ரெண்டரை மூணு ட்ரில்லியன் ஆல்ரெடி அக்டோபர்லேருந்து பார்த்தீங்கன்னா சரிவே சந்திச்சிருக்கு. ஸோ இது இது வேர்ல்டு வைடாக நடக்கக்கூடிய ஒரு இது. ஏன்னா ஒரு ஒரு நிகழ்வு. ஏன்னா ஒரு கிளாரிட்டி இல்லாமல், ஒரு ஒரு கிளியர் பாலிசி இல்லாமல் நம்ம வந்து திடீர் திடீர்னு இன்னைக்கு நான் இருபத்தஞ்சு சதவீதம், நாளைக்கு ஐம்பது சதவீதம், அப்புறம் நான் அதை இப்போ உடனே அமல் செய்யப்படுத்த மாட்டோம் அப்படின்ற ஒரு பேச்சு. ஸோ இது டோட்டல் கன்ஃபியூஷனில் தான் இன்னும் ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு ஒரு டிசிஷனாக நமக்கு அமையும் போது பங்கு சந்தை உலகம் எங்குமே இதே மாதிரி தான் போய் கொண்டிருக்கிறது. பட் முக்கியமாக நீங்கள் ஸோ அது நம்ம சந்தைக்கும் ஆல்ரெடி நடந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு மூணு ட்ரில்லியன் மார்க்கெட் கேப் வந்து குறைஞ்சிருக்கு. அக்டோபர்லேருந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா almost three crore three trillion dollar market cap வந்து ஆல்ரெடி சரிவை சந்திச்சிருக்கு. யூஎஸ்ல வந்து இப்போ தான் அது வலு அடைஞ்சிருக்கு. ஏன்னா ட்ரம்ப் வரும்போது கொஞ்சம் உற்சாகமாக இருந்தாங்க. இந்த மாதிரி மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருந்தது. பட் அவருடைய பாலிசிஸ் இதை நோக்கி செல்லும்போது business மற்றும் இன்வெஸ்டர்ஸுக்கான பெரிய அளவில் ஒரு பாதிப்பை இந்த இந்த வர்த்தக போர்னால வரக்கூடும் என்ற ஒரு நினைப்பு நினைக்கும் பொழுது சந்தையில் ஒரு சரிவு ஏற்பட்டு மிகவும் வேகமாக ஏறக்குறைய அந்த நாலரை ஐந்து ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட் கேப் குறைந்ததையும் நாம் பார்த்தோம். So that is quite normal. But இன்றைய தினத்துக்காக முக்கியமான நீங்கள் பார்க்க வேண்டியது சைனால இருக்கக்கூடிய ரீட்டைல் சேல்ஸ் நம்பர். ஸோ சைனாக்கு அகேன்ஸ்ட், இது ஏன் நான் குறிப்பிட்டு கூறுகிறேன்னா, சைனாக்கு அகேன்ஸ்டாக நமக்கு ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து சில டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க on metals and other products வந்து டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அனௌன்ஸ் பண்ண பிறகு முதல் ஒரு ஸ்ட்ராங் ரீடிங், அதாவது consumer sentiment and retail sales அப்படின்ற ஒரு ரீடிங் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக சைனாலேருந்து இன்றைய காலை வெளியிட்ட அந்த செய்தியை நம்ம பார்த்தோம். ஸோ which means இந்த மாதிரி ஒரு ஒரு டேரிஃப் இருந்தாலும் கூட the retail sales in China is actually increased, கூடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். So which is again a positive sign. அந்த எக்கானமிக் ஒரு வளர்ச்சி நடக்கிறது. இந்த மாதிரி டேரிஃப் போட்டாலும் அவங்க வந்து கவலைப்பட போறது இல்லைன்றதே நம்ம நம்ம பா பார்க்கக்கூடிய ஒரு ஒரு செய்தியாக இது அமைகிறது. தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேங்செங், அதே போல் ஹாங்காங் இருக்கக்கூடிய ஹேங்செங் இண்டெக்ஸ், ஜப்பானில் நிக்கை, அதே போல் சைனாவோட மெயின் இண்டெக்ஸ் ஷென்சன், இது மூன்றுமே தற்போதைய நிலைமைக்கு உற்சாகமாக மேல் நோக்கி வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. So almost four hundred points நிக்கேல உயர்ந்திருக்கும் இந்த நிலைமையும், ஹேங்செங்கில் ஒரு நூற்றி எழுபது புள்ளிகள் உயர்ந்தும், சைனால வந்து ஒரு I think about fifteen points higher, பதினஞ்சு புள்ளிகள் உயர்ந்திருந்த ஒரு சந்தை வர்த்தகம் நடக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ I think ஒரு அந்த போலரைசேஷன் நடக்கிறது. யூஎஸ்ல வந்து சரிவு, ஆசிய மார்க்கெட்டில் மறுபடியும் சரிந்து மறுபடியும் ஒரு ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தைகள் தற்போது நிகழ்வாக நம்ம பார்க்கிறோம்.
சார், எஃப்ஐஐ செல்லிங் பேட்டர்ன் போன வாரம் எப்படி இருந்துச்சு சார்? நான் இந்த ஏன் அதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டேன் அப்படின்னா, இப்போ அங்கிருந்து இங்கேயும் நெட் செல்லர்ஸா இருக்காங்க.
எப்ப
ஸோ அங்கேயும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்றதுக்கு. அவங்க நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற அந்த திசையில தான் கேட்டேன் சார்.
அதாவது இங்கேருந்து கொண்டு போகிற பணம் முழுவதுமாக அந்த அந்த சந்தையில செல்றது இல்லை. It's not going back to the U S. இதுல ஒரு குறிப்பிட்ட பங்கு வந்து டெட் ப்ராடக்ட்ஸ், அதாவது ட்ரெஷரி ட்ரெஷரி பாண்ட்ஸ் உள்ள போறதும், இன்னொரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஒரு ஒரு பெரிய அளவு பங்குகள் வந்து சைனீஸ் மார்க்கெட்டுக்கு டைவர்ட் ஆகிறதே நம்ம பார்க்குறோம். ஏன்னா நீங்க கேட்ட கேள்வியில முக்கியமா யூஎஸ் மார்க்கெட்டோடைய மார்க்கெட் கேப் குறைந்திருக்கிறதும் நம்ம நாட்டோடைய மார்க்கெட் கேப் சரிவை சந்தித்ததும் நாம் நாம் பேசணும். பட் இதே சமயத்துல அதே நோக்கத்தோட நீங்க பார்த்தீங்கன்னா சைனாவோடைய மார்க்கெட் கேப் வந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டு ட்ரில்லியன் டாலர் கூடியிருக்கு. முக்கியமா நீங்க ஹேங்செங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு two two and half trillion dollars வந்து கூடியிருக்கு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுறது, இங்கேருந்து வெளியேற்றப்படக்கூடிய அந்த தொகை ஒரு குறிப்பிட்ட பங்கு, ஒரு ஒரு லார்ஜ் போர்ஷன் வந்து சைனீஸ் ஸ்டாக்ஸுக்குள்ள டைவர்ட் ஆகுது. ஏன்னா மச் லோவர் வேல்யூவேஷன்ஸ், ரொம்ப சீப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அடுத்த ஒரு திருப்ப முனையில் நிற்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்ல நிற்கக்கூடிய அந்த சந்தை வந்து ஒரு வளர்ச்சியின் பாதை தரும், ரிட்டர்ன்ஸ் தரும் என்ற நோக்கத்தோட அங்கே டைவர்ட் ஆகுது. So this is happening. ஒரு பக்கம்
ஸோ அப்போ செல் இந்தியா பை சைனாங்கிறது இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்குல்ல சார்?
தற்போதைய நிலைமைக்கு கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. மேபி கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்கலாம், பட் டெஃபினெட்லி அந்த மார்க்கெட் கேப் இன்க்ரீஸ் பார்க்கும்போது அதான் வந்திருக்கு. மீதி இருக்கிறது U S treasuries and other treasury பில்ஸ்ல வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. தற்போதைய நிலைமைக்கு எஃப்ஐஐஸோடைய அந்த செல்லிங் பேட்டர்ன் வந்து இன்னும் குறையவில்லை பெரிய அளவில்.
குறைவில்லை. ஒரு மார்ஜினலாக, அதாவது வியாழன் அன்று பார்க்க போனால் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, seven ninety crores odd selling நடந்திருக்க கூடும். பட் ஓவரால் நீங்கள் மார்ச் மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் கோடிகளுக்கும் மேலாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து அவங்க விற்றுருக்காங்க. So this is still high number. அவங்க வந்து டே வைஸ் பார்க்கும்பொழுது it's probably the second lowest. March மாதத்துக்கு இது செகண்ட் லோவஸ்ட் செல்லிங் அப்படின்றத வியாழன் அன்று பார்த்தோம். அதுக்கு முன்பதாக ஒரு ஐநூறு, I'm sorry, ஒரு நானூறு கோடிகள், நானூறு கோடி மதிப்பு இருக்கக்கூடிய கேஷ் செக்மெண்ட்ல விற்று தான் லோவஸ்ட். பட் அதை விட குறை, அதை விட நெக்ஸ்ட் லெவல் நம்ம செகண்ட் லெவல் பார்க்க போனால் தேர்ஸ்டேயோடைய சேல்ஸ் தான், which is about seven hundred ninety crores. So இந்த மூடு வந்து மொத்தமாக மாறணும். அது தேர்ஸ்டே வந்து ஃப்ரைடே ஹாலிடேனால கொஞ்சம் குறைவாக விற்றுருக்கலாம்ன்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். But that is the selling pattern is still a selling pattern. அது வந்து எந்தவித மாற்றமும் இது வரைக்கும் நாம் உறுதியாக பார்க்கவில்லை, எதிர்பார்க்கிறோம். ஏனெனில் இந்த குறைந்திருக்கக்கூடிய அந்த அமௌண்ட் வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக நம்ம எடுத்து இன்றைய தினம் எப்படி நடக்க போறதுன்றதை நம்ம பார்க்க வேண்டும். மறுபடியும் அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா that means selling pattern கண்டினியூஸ்ன்றது உறுதியாகும். முக்கியமாக அதை தவிர்த்து இந்த வாரம் கூட புதன்கிழமை அன்று ஃபெடரல் ரிசர்வ் உடைய ஒரு ஒரு கூட்டம் இருக்கிறது. முக்கியமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ரேட் கட் நடக்குமா, யூஎஸ்ல ரேட் கட் நடக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா கடந்த சென்ற வாரம் வந்து முக்கியமாக அவங்களுடைய inflation டேட்டா நம்ம ஆல்ரெடி திங்கள் அன்று பேசியிருந்தோம். பட் அவங்களுடைய inflation டேட்டா வந்து குறைந்த வண்ணமாக வந்ததுனால ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வட்டி விகிதம் குறைக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் I don't பொதுவாக எதிர்பார்ப்பு எப்படி என்றால் ஃபெடரல் ரிசர்வ் வந்து அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த வர்த்தக போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில நம்ம வந்து போட்டு எல்லாத்தையும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம் அப்படின்றதும் ஒரு ஒரு பார்வை இருக்கிறது. So this is going be important. இது புதன் அன்று நமக்கு தெரியும். புதன் இரவன்றுக்கு நள்ளிரவு அந்த நேரத்துக்கு தான் இந்த டேட்டா நமக்கு வரும். ஸோ வியாழன் அன்றைக்கு தான் நம்ம நம்ம சந்தைக்கு ஒரு இம்பேக்ட் வரும். பட் புதன்கிழமை அன்று இந்த கூட்டம் நட நடைபெற இருக்கிறது. அவங்க வட்டி விகிதத்தை குறைக்கவில்லை என்றாலும் அவங்களுடைய காமெண்டரி, அதாவது அவங்களுடைய நோக்கம் என்ன, பார்வை என்ன, தற்போதைய இன்ட்ரெஸ்ட் ரேட் அண்ட் inflation வந்து இந்த வர்த்தக போரின் பெர்ஸ்பெக்டிவ் வழியாக பார்க்கும்போது அவங்க எப்படி அதை ஃபெடரல் ரிசர்வ் வந்து அதை எப்படி பார்க்குறாங்கன்றது அந்த காமெண்ட்ரி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். So that will be the very important ஒரு எக்கனாமிக் இவெண்ட்டாக அமையும். But overall F I I selling is still in sell mode for now, and அது குறையும் என்று எதிர்பார்க்குறாங்க. But we'll have to wait and see.
Sir, இன்னைக்கு கவனிக்க வேண்டிய குறிப்பிட்ட பங்குகள் அல்லது குறிப்பிட்ட செக்டர்ஸ் ட்ரேடர்ஸ்க்காக என்ன சொல்றீங்க சார்?
Okay ஓகே எஃப்என்டோ டேட்டாலேருந்து நம்ம long build up, short build up, high delivery இது மூணுத்தையும் நம்ம ஆல்மோஸ்ட் டெய்லி நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ அதில் ஹை டெலிவரி நீங்கள் பார்க்க போகுமானால் முக்கியமாக Bharti Airtel, Kotak, A C C, A U bank. So இதில் வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் வந்து வியாழன் அன்று நடந்திருக்கக்கூடும். அதே போல் லாங் பில்டப் நீங்கள் பார்க்க போகுமானால் எஃப்என்டோ டேட்டாலேருந்து பிஇஎல், பாரத் எலக்ட்ரானிக்ஸ், கேம்ஸ், அதாவது ரெஜிஸ்டராக இருக்கக்கூடிய கேம்ஸ், அப்புறம் can bank, இதுலேயே வந்து லாங் பில்டப் நடக்கிற ஒரு சூழலை நம்ம பார்த்தோம். அதே போல் ஷார்ட் பில்டப், அதாவது negative selling pressure build up ஆயிருக்கக்கூடிய எஃப்என்டோ டேட்டாலேருந்து ஆயிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்ட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா முக்கியமாக Tata Tech. இது ஆல்மோஸ்ட் கடந்த வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்த்தக தினமும் நான் இந்த Tata Tech வந்து கூறிட்டே வரேன். So that short build up pressure வந்து இன்னும் டாடா டெக்னாலஜிஸ் பங்குகள் மேலே அந்த ஷார்ட் பில்டப் எஃப்என்டோல இருக்கிறது. அதே போல் ஐஆர்இடிஏ ஒரு சர்ப்ரைசிங் என்ட்ரி வந்து I R E D A and of course Policy Bazaar, which is also very surprising. இது ஏன் சர்ப்ரைசிங்னா, இது இந்த மார்ச் மாதம் முடிகிற இந்த நேரத்தில் பொதுவாக இந்த இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு என்பது மக்கள் வந்து டேக்ஸுக்காகவோ டேக்ஸுக்கு இல்லாத அவங்களோட ரினியூவலுக்காகவோ இது வந்து மார்ச் மாதம் பொதுவாக இன்சூரன்ஸ் கொஞ்சம் பாயிண்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு காலகட்டம் நமக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும். பட் சர்ப்ரைசிங்லி பாலிசி பஜாரில் ஷார்ட் பில்டப் வந்து நடக்கக்கூடிய ஒரு பங்காக நாம் வியாழன் என்று பார்த்தோம். ஸோ இது வந்து மிக்ஸ் சிக்னல்ஸ், அந்த செக்மெண்ட்டுக்கான ஒரு மிக்ஸ்டு சிக்னலாக எனக்கு இது தெரியுது. அதனால தான் பாலிசி பஜார் நீங்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அதில் ஷார்ட் பில்டப் நடந்திருக்க நடந்திருக்கிறது அப்படின்றது வியாழன் என்று நான் கூறுறேன். So I think we covered long build up, short build up and இன்றைய தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் எதிர்பார்ப்பு வந்து எந்தெந்த செக் எந்தெந்த பங்குகள் இருக்குன்றதை நம்ம எடுத்து சொல்லிடுவோம்.
சார், செக்டார் வைஸ் ஏதாவது நம்ம இந்த வாரம் முழுக்கவுமே இன்னைக்கு குறி- குறிப்பிட வேண்டிய செக்டார் அப்படின்னு ஏதாவது சொல்றீங்களா சார்?
இல்லை, நான் எதுவும் சொல்லலை. Because வியாழன் அன்று அப்படி சொல்லவும், the point here is நம்ம இப்போ ஸ்டாக் சொல்லிட்டோம், செக்டர்னா திரும்பி செக்டர் உள்ள ஸ்டாக் வேணும். So again that is one. இரண்டாவது வந்து தற்போதைய நிலைமைக்கு வந்து இந்த ஃபெடரல் ரிசர்வோடைய இந்த மீட்டிங் நடக்க இருக்கக்கூடிய நைன்டீன் அன்னைக்கு, so there could be impacts. So இந்த தடவை இந்த இந்த வாரம் வந்து பொதுவாக நீங்கள் வியாழன் அன்றோட டேட்டா எடுத்து பார்த்தாலுமே கூட பொதுவாக எல்லா இண்டெக்ஸுமே செக்டரல் இண்டெக்ஸ் இண்டிசஸ் அப்படின்னு சொல்கிறோம். செக்டரல் இண்டிசஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா செக்டரல் இண்டிசஸுமே ஒரு சரிவை சந்தித்து தான் பார்த்தோம். ப்ராபப்ளி ஃபார்மா கொஞ்சம் டிஃபென்சிவ் செக்டர்ஸ் பார்க்கறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றது, pharma, F M C G and so on கொஞ்சம் பெட்டராக இருக்கும் கொஞ்சம், அண்ட் ஹெல்த் கேர் இதையும் பார்க்கலாம். ஸோ செக்டர் ஓவரால் செக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா pharma, health care and F M C G maybe the right choice. But overall I think sector stock ஸ்பெசிஃபிக்காக இண்டெக்ஸ் பேஸ்டாக ட்ரேட் பண்ணுறது தான் இந்த வாரத்தோடைய ஒரு பெட்டராக இருக்குன்றது என்னுடைய ஃபீலிங், என்னுடைய சஜஷனாக இருக்கும். கார்த்திக்.
சார், ஒரு நாள் ஒரு வார்த்தை அப்படிங்கிற செக்மெண்ட்ல லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸை பத்தி பேசியிருந்தோம் சார். இதோட தொடர்ச்சியா call option அப்படிங்கிற விஷயத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க sir.
Okay, right. So call option பார்க்கறதுக்கு முன்னால் ஆப்ஷன் அப்படின்ற வார்த்தையை நம்ம வியாழன் அன்றைக்கு பார்த்தோம். முக்கியமாக ஆப்ஷன் அப்படின்றது ஒரு ரைட்டை தரும், ஆனால் ஆப்ளிகேஷன் இல்லை. அதாவது உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை, அந்த குறிப்பிட்ட அண்டர்லைங் எதுவாக இருந்தாலும் வாங்கக்கூடிய ஒரு ரைட்டை தரும், பட் அது ஆப்ளிகேட்டரி கிடையாது அப்படி என்பதை நம்ம பார்த்தோம். ஸோ call option அப்படின்னு சொல்லும்போது it gives you the right to buy, அதுதான் முக்கியம். உங்களுக்கு வாங்கத்தக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு தரும், பட் அது ஆப்ளிகேட்டரி கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ கேஷ் மார்க்கெட்டில் நம்ம எடுத்து பார்க்குற கேஷ் செக்மெண்ட்ல நம்ம எடுத்து பார்த்தோம்னால், ஒரு பங்கை வாங்கி விட்டோமானால் ஒன்று அது அன்றைய தினத்துக்குள் நம் வர்த்தகம் முடியறதுக்குள் நீங்கள் விற்று விட வேண்டும். லாபத்தை எடுத்துக்கொள்ளோ நஷ்டத்தை சந்தித்தோ அந்த பங்கை அதை வந்து இன்ட்ராடே அப்படின்னு கூறுகிறோம். பட் நீங்கள் அந்த ஸ்டாக்கை வந்து மூன்றைக்குள் நீங்கள் விற்று விடவில்லை என்றால் it is a compulsory obligation. அதாவது நீங்கள் வந்து வாங்கின பொருளை நீங்கள் விலை கொடுத்து அது டெலிவரி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றது ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. So that becomes the obligation part. Option, call option அப்படின்னு நம்ம சொல்லும்போது it gives you the right to buy. அதாவது ஃபார் இன்ஸ்டன்ஸ் தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்து நான் சில க்ளோசிங் லெவல்ஸ் எல்லாம் முதல்ல சொன்னேன். இப்போ சந்தை வந்து அந்த க்ளோசிங் லெவலுக்கு மேலே செல்ல போகிறது அப்படின்ற என் மனசுக்கு ஒரு ஃபீலிங், என்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னா நான் call option வாங் வாங் வாங்கி விட்டோமானால் ஒருவேளை அந்த சந்தை, அதாவது அந்த இண்டெக்ஸ் நிஃப்டி இண்டெக்ஸுக்கு மேலாக அந்த call option நான் வாங்கி விட்டேனால் அந்த இண்டெக்ஸ் வந்து அந்த குறிப்பிட்ட லெவலுக்கு மேலாக சென்றால் ஓகே என்னுடைய ஆப்ஷனுக்கு மதிப்பு வந்து இன்னும் அதிகரிக்கும். அந்த அதிகரிப்பு, அந்த லாபத்தை தரக்கூடிய அந்த மதிப்பு ஏற்றத்தை நான் அதை அந்நேரத்தில் வந்து எக்ஸசைஸ் செய்து அந்த லாபத்தை நான் பெற்றுக்கொள்ளலாம். So this I think is very important here. Suppose நான் எதிர்பார்த்த வண்ணமாக சந்தை செல்லவில்லை, ஒரு சரிவே தான் சந்தை இருக்கட்டும், ஹைப்பாத்தட்டிக்கலாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, சந்தை சரிவே தான் சென்றுச்சோம்னா நான் கட்டிவிட்டு வாங்கின அந்த call option வந்து நான் கட்டிவிட்ட தொகையோட நஷ்டத்தோடய முடிஞ்சு விடும். ஸோ நான் பெரிய அளவில் டெலிவரி எடுக்க வேண்டும், அது மறுபடியும் என்னைக்கு ஏறும் என்னைக்கு ஏ இறங்கும் அப்படின்றத நினைக்க வேண்டாம். ஸோ call option வந்து நம்ம ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி, ஒரு காப்பீடு பாலிசி மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். நம்ம ஒரு வாகனத்துக்கு காப்பீடு எடுக்கிறோம், ஹெல்த் உடல் ரீதியாக எதுவும் வரக்கூடாது, அப்படி வந்தால் ஹாஸ்பிட்டல் தொகையை கட்டக்கூடிய ஒரு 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 பாலிசியாக நம்ம ஹெல்த் பாலிசி எடுக்கிறோம். வீட்டு மற்ற பொருட்களுக்கு பாதுகாப்பாக ஒரு ஹவுஸ் பாலிசி எடுக்கிறோம், இல்லை எக்ஸெட்ரா. ஸோ லைஃப் பாலிசி கூட நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த வர்த்தகத்துடைய பேஸ் ஆப்ரேஷன் எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம் கட்டுறீங்க, ஒரு பாலிசி வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து உங்களுக்கு தராங்க. உங்கள் வாகனத்துக்கு ஏதோ ஒன்று நடந்தால் அந்த இன்சூரன்ஸ் அந்த பாலிசியை வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். அந்த பாலிசி எக்ஸசைஸ் பண்ணும்போது இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய டேமேஜ் வந்து ஒர்க் ஷாப்புக்கு கட்டி உங்கள் வாகனத்தை சரி பண்ணுவாங்க after due diligence, right? Suppose அந்த வருடம் முழுவதாக, ஏன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, ஒரு வேலிடிட்டி பீரியட் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு காப்பீடு பாலிசிக்கும் ஒரு வேலிடிட்டி, ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. சப்போஸ் அந்த ஒரு அந்த காலகட்டத்துக்குள் எதுவும் நிகழ்வு நடக்கவே இல்லை, உங்கள் வாகனத்துக்கு எந்த பிரச்சனையும் வரல, எந்த ஆக்சிடென்ட் வரல, எந்த பிரேக் டவுன் ஆகலை, எந்த ஃபெயிலியர் ஆகலை அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் பாலிசி நீங்கள் யூஸே பண்ண முடியாது. இன்சூரன்ஸ் பாலிசி யூஸ் பண்ண முடியாதுன்னா நீங்கள் அடுத்த வருஷம் ரினியூ பண்ணிக்கலாம், உங்களுக்கு போனஸ் வரும், அதெல்லாம் வேற கதை. பட் நீங்கள் யூஸ் பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தவில்லை அப்படின்றா நீங்கள் கட்டி வாங்கின அந்த ப்ரீமியம் அமௌண்ட் இல்லையா, அது வந்து நமக்கு நஷ்டம். அதே தான் ஆப் call option கான்ட்ராக்ட்ஸ்லேயும். ஸோ நம்ம கட்டின ப்ரீமியம் வந்து அந்த ஆப்ஷன் பாலிசி நம்ம எதிர் எக்ஸசைஸ் செய்யவில்லை என்றால் அந்த கால் ஆப்ஷனுக்கு கட்டின ப்ரீமியம், இன்சூரன்ஸுக்கு கட்டின ப்ரீமியம் போலவே அது மட்டுமே நஷ்டமாக நமக்கு நிகழும். சந்தை எப்படி போனாலும் சந்தை நம்ம சந்தை வந்து நம்மளோட எதிர்பார்ப்புக்கு அகென்ஸ்டாக சென்றால் நம்ம கட்டின ப்ரீமியம் மட்டுமே நமக்கு நஷ்டம். அதே சமயத்தில் சந்தை நம்ம எதிர்பார்த்த விதமாக சென்றால் அந்த லாபத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு ஒரு அதிகாரத்தை இந்த call option தரும். So it defines your loss. ஒரு call option வந்து நம்மளுடைய லாஸ் வந்து டிஃபைன் ஆகும். ஓகே, பட் அன்லிமிட்டெட் Profit ல பார்ட்டிசிபேட், அதாவது அளவில்லாற்ற அளவில் you know above அந்த எக்ஸ்பெக்டேஷனை விட எவ்வளோ லாபத்தை அந்த சந்தை தருகிறதோ அந்த லாபத்தை பெற்றுக்கொள்ளவும் அதுக்கு பார்ட்டிசிபேட் செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தை நமக்கு தருகிறது. இதுதான் call option.
வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார்?
இல்லை, I think there is an I P O opening on nineteenth, but அது நைன்டீன்த்லேருந்து I think twenty fifth வரைக்கும் இருக்குது. அது வருகின்ற நாட்களில் maybe we will announce that. அதோடைய ப்ரைஸ் வந்து இன்னும் அனௌன்ஸ் ஆகலை, அதனால தான் அந்த ஐபிஓ பற்றி நான் இப்போ பேச விரும்பலை. பட் நைன்டீன்த் டுவெண்ட்டியத் ஓப்பன் ஆகக்கூடிய ஒரு ஐபிஓ இருக்கிறது. அந்த ஐபிஓ பற்றி நம்ம அந்த விலை இன்றைய தினம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அது ஓப்பன் ஆகும்போது I think will announce
அப்ப அது நாளைக்கு, இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நாளைக்கு கூட பேசலாம்.
announce பண்ணுவாங்க நாளைக்கு அதை பற்றி.
Super sir, thank you so much sir. நாளை சந்திப்போம் சார்.
நான் பாய்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.